Our beloved Ustad Tajuddin sir to give vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Wa alaikum salam rahmatullahi.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான இந்த காலை வேளையிலே சுதந்திர தினத்தை இன்று உல என்ற உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். அந்த விதத்திலே இன்று கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரியிலே மிக சிறப்பாக நேற்று கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நாட்களாக இதற்காக மாணவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் யாரை சிறப்பு விருந்தினராக அழைக்கலாம் என்ற அலிமன்னன் அவரிடத்திலே நாம் ஆலோசனை செய்த போது சிறப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய ஒரு தன்னுடைய கடமையிலே கண்ணும் கருத்துமாக மிகச் சிறப்பாக கம்பத்திலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இன்ஸ்பெக்டர் சார் அவர்களை நம்ம சிறப்பு விருந்தினராக அழைக்கணும்னு சொன்னாங்க. உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக அதை நம்ம ஏற்றுக்கொண்டு இன்று நம்மிடத்தில் அற்புதமான ஒரு கருத்தை நம்மிடத்தில் எடுத்து வைத்திருக்கிறார். மேட் இன் இந்தியாவை தான் நம்ம யூஸ் பண்ணணும், அப்பதான் நம்ம நாட்டினுடைய அந்த உற்பத்தி அதிகரிக்கும், பொருளாதாரம் அதிகரிக்கும் என்ற நம்முடைய அற்புதமான ஒரு கருத்தை நம்முடைய மனதிலே பதிய வைத்திருக்கிறார்கள். வரக்கூடிய காலங்களிலே இதை நாம் பின்பற்றுவோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மாணவ கண்மணிகள் நேற்றெல்லாம் மார்ச் ஃபாஸ்ட்டுக்காக ரெண்டு நாள் டெய்லி நைட்டு பதினோரு மணி வரைக்கும் அதற்காக தயாராகி, அதற்காக ஆசிரியர்களும் தயாராகி, ஏழு மணிக்காக இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் காலையில் மிக சீக்கிரமாக ரெடி ஆயிடுவோம்னு சொல்லி மாணவர்கள் அற்புதமாக ரெடியாகி இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் போதை பழக்கத்திலேயும் போனிலேயும் அடிமையாகி அவருடைய சிந்தனைகள் எல்லாம் சிதறி போய் பெற்றோர்களை மதிக்காத, இந்த நாட்டை மதிக்காத, சமூகத்தை மதிக்காத ஒரு மோசமான இளைஞர்கள் உருவாகி கொண்டிருக்கிற போது போதை பழக்கம் கிடையாது, செல்போன் கிடையாது, தீய பழக்க வழக்கங்கள் கிடையாது, பெற்றோர்களை மதிக்கக்கூடிய, ஆசிரியர்களை மதிக்கக்கூடிய கண்ணியமான பிள்ளைகளாக நீங்கள் உருவாகி கொண்டிருக்கிறீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுடைய கல்வியிலே மென்மேலும் அபிவிருத்தி செய்வானாக. மென்மேலும் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் கண்குளிர்ச்சியான பிள்ளைகளாக உங்களை ஆக்குவானாக. அந்த திருக்குறளிலே வருவதை போன்று ஈன்ற பொழுதிலும் பெரிந்துவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்பதை போன்று சான்றோர்களுக்கு முன்னதாக உங்களை புகழ்கின்ற ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை உங்களுடைய பெற்றோர்களுக்கு கண்குளிர்ச்சியாக இறைவன் தருவானாக என்ற வாழ்த்துக்களை இந்த சுதந்திர தினத்திலே கூறியவனாக என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.